உதகையில் தற்போது குளு குளு கோடை சீசன் தொடங்கியுள்ளதை அடுத்து சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இது குறித்த செய்தி தொகுப்பு ஒன்றை தற்போது பார்க்கலாம்.
கோடை வாசஸ்தலமாகவும் மலைகளின் ராணி என வர்ணிக்கப்படும் நீலகிரியில் ஆண்டுதோறும் ஏப்ரல் மே மாதங்களில் கோடை சீசன் களை கட்ட துவங்கிவிடும். தமிழகத்தில் கோடை வெப்பத்தை தணித்துக் கொள்ளும் வகையில் விடுமுறை நாட்களில் பெரும்பாலானோர் குடும்பத்துடன் உதகைக்கு சுற்றுலா செல்வது வழக்கம். குறிப்பாக கோடை காலத்தில் இங்கு நிலவும் குளுகுளு சீசனை அனுபவிப்பதற்காக ஆண்டுதோறும் சுமார் 15 லட்சம் சுற்றுலா பயணிகள் வந்து செல்வதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த ஆண்டிற்கான கோடை சீசன் உதகையில் தற்போது தொடங்கியுள்ளது.
எப்பயுமே சம்மர் வெக்கேஷனுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போவோம். இந்த வாட்டி ஊட்டி பிளான் பண்ணி வந்திருக்கோம். ஊட்டி செம்மையாக இருக்குது. வேலூரில் வெயிலை விட ஊட்டி எவ்வளோ பரவாயில்ல, நல்லாயிருக்கு.
வெதர் வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. ஒரு 2-3 மாதம் வந்து ஹாட்டாக இருந்துட்டு சடனாக இந்த ப்ளசன்ட் வெதருக்கு வந்தது வந்து உண்மையிலேயே ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங் சர்ப்ரைசிங்காக இருக்குது. குழந்தைகளை ஃபஸ்ட் டைம் கூப்பிட்டு வரோம். Though we are from Coimbatore, they enjoyed very much. ரொம்ப நல்லா இருந்தது.
தமிழகத்தின் பிற பகுதிகளிலிருந்தும் கர்நாடகா, கேரளா, ஆந்திரா உள்ளிட்ட அண்டை மாநிலங்களிலிருந்தும் கடந்த 2 நாட்களாக ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் உதகைக்கு வரத் தொடங்கியுள்ளனர்.
நான் பெங்களூர்லேருந்து வரோம். அங்கே வந்து ரொம்ப அனலாக ஹாட்டாக இருக்கிறதுனால லாஸ்ட் 1 மந்த் இருந்து தங்க முடியல. அங்கே ரொம்ப ஹாட்டாக இருக்கிறதுனால வெதர் சில்லுனா வேணான்ட்டு ஊட்டிக்கு வந்திருக்கிறோம். ஊட்டியில் வந்து நாங்கள் குன்னூரெல்லாம் சுற்றி பார்த்துட்டோம். அதுக்கப்புறமா இங்கே வந்தோம் பொட்டானிக்கல் கார்டன் ஊட்டியில். இங்கே பார்த்தா நல்லா க்ரௌடாக இருக்கிறாங்க, ஜனம் எல்லாம் நிறையா பேர் இருக்கிறாங்க. சுற்றி பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. வெதர் வேறு நல்லா நல்லா சில்லுன்னா நல்லா இருக்குது. ஸோ நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம்.
உதகை தாவரவியல் பூங்கா, ரோஜா பூங்கா, படகு இல்லம், தொட்டபெட்டா உள்ளிட்ட இடங்களில் கூட்டம் அலைமோதுகிறது. குறிப்பாக தாவரவியல் பூங்காவில் பல வண்ண மலர்கள், ரோஜாக்கள், கண்ணாடி மாளிகை போன்றவற்றை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்து செல்கின்றனர். மே 17ஆம் தேதி உதகை தாவரவியல் பூங்காவில் மலர் கண்காட்சி நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான ஏற்பாடுகளை தோட்டக்கலைத்துறையினர் மேற்கொண்டுள்ளனர். Sivasamy, News 7 Tamil, Udhagai.